HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? பெரிய நீலாவணையாம். ஜலவாறு என்ன ஆகுது? இதைத்தான் சொல்றேன் மச்சான், சுனாமி வீட்டு திட்டம். அப்படியே வீட்டுக்கு போனா கடலாம். ஜலவாருங்க, புது வீடு ஒன்று கட்டுப்பட்டிருக்கல, அதுக்கு பக்கத்துல மச்சான் ஒரு காணி ஒன்று இருக்கான். இந்த இருக்கு காணி பார்த்தீங்களா? ஆஹ் இந்த வீடு காணி இல்லை மச்சான், புதுசாக கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற காணி. ஆனா இந்த நாய் இருக்கு தெரியுதே? ஆஹ் நான் மூணு பக்கம் வேலி ஓட்டிருக்காங்க, முன் பக்கம் இல்லையா. இதை பார்த்தா தெரியும் சுனாமி வீட்டு திட்டத்துக்கு பின்னாடி மச்சான். சரியா? பின்னாடி இது வந்து பத்து பேஜ் இருக்கு. இது வந்து டீ ரோடு. அப்படி அதாலையும் போகுது மச்சான், இப்படி இதாலையும் போகுது. இப்படி வீட்டுக்கு போனா கான்கிரீட் ரோடு போகுது. இதான் நான் காணியாம். பதினொ பத்து பேஜ். சரியா மச்சான்? தொடர்பு கொள்ளுங்க. பெரிய நீலாவணை நல்ல ஒரு இடம் ஒன்றைக்கு வீடு கட்டக்கூடிய மாதிரி தொடர்பு கொள்ளுங்க. பாருங்க, இதுக்கு பின்னால் இருக்கு. சரியா மச்சான்? வரட்டுமா? பாருண்ணா.